நடிகையாக கலக்கிட்டு வந்த சமந்தா இப்போ தயாரிப்பாளராகவும் அறிமுகமாகி இருக்காங்க. அவங்களோட சொந்த தயாரிப்பு நிறுவனமான திரிலாலா மூவிங் பிக்சர்ஸ் தயாரிக்கிற முதல் படம் தான் சுபம். இந்த படம் மே 9ஆம் தேதி வெளியாக இருக்கு. இதனால சமந்தா ப்ரமோஷன் பணிகளில் பிஸியாக இருக்காங்க. இதுக்கிடையில நாக சைத்தன்யாவுடன பிரிவுக்கு பிறகு தனிமையில இருக்கிற சமந்தா அவ்வப்போது காதல் சர்ச்சைகளிலும் சிக்கிட்டு வராங்க. அதாவது சமந்தாவும் ராஜ் நிதிமோரும் காதலிப்பதா சில காலமா செய்தி வெளியாயிட்டு வருது. சில சமயங்கள்ல ரெண்டு பேருமே பொது நிகழ்ச்சிகளை ஒன்னா கலந்துக்கிறாங்க. ராஜ் நிதிமோருவை பொறுத்த வரைக்கும் அறிமுகம் தேவையில்லை. இவர் the family man வெப்தொடரின் இயக்குநர்களில் ஒருவர். The family man 2வில் சமந்தா வில்லியா நடிச்சாங்க. இந்த வெப்தொடரின் மூலம் சமந்தாவுக்கு பான் இந்தியா ஹீரோயினா அங்கீகாரம் கிடைச்சது. இதுக்கப்புறமா ஹனிபனி வெப்தொடர்லையும் நடிச்சாங்க. முதல்ல நல்ல நண்பர்களாக இருந்த சமந்தாவும் ராஜுவும் சில காலத்திற்கு முன்பாக காதலிக்க தொடங்கியதாகவும் செய்திகள் வெளியாச்சு. இப்போ ரெண்டு பேருமே திருமணத்துக்கு தயாராகி வருவதாகவும் சொல்லப்படுது. இந்த வதந்திகளுக்கு இன்னும் வலு சேர்க்கிற விதமா சமந்தாவும் ராஜுவும் நேற்று திருப்பதி திருமலையில உள்ள ஸ்ரீ வெங்கடேஸ்வரரை தரிசனம் செஞ்சாங்க. இதெல்லாம் தங்களுடைய திருமணத்திற்காக தான் செஞ்சதாகவும் கூறப்படுது. மே மாதத்துல ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சு கொள்ள போவதாகவும் செய்திகள் வெளியாயிருக்கு. இருந்தாலும் இரண்டு தரப்புல இருந்தும் எந்த விதமான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் அறிவிக்கல. சமந்தாவும் ராஜுவும் திருமலை சென்றபோது எடுத்த புகைப்படங்கள் சமூக ஊடகங்கள்ல வைரல் ஆயிட்டு வருது.